வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள அத்தியாயம் 25. 4 நாட்களாகவே அகிலாவுக்கு உடம்பு சரியில்லை தான். அக்னிக்குள் உட்கார வைத்த மாதிரி வயிற்றிலும் முதுகிலும் ஒரே எரிச்சல், தாங்க முடியாத வலி வேறு. முதலில் இந்த எரிச்சல் தோன்றிய அன்று நாள் முழுவதும் அடுப்படியில் உட்கார்ந்து லவங்கலத்திக்கா பண்ணினதில் உடம்பு சூடு கண்டு போயிருக்கும் என்றே தன்னை அகிலா சமாதானம் செய்து கொண்டாள். ஆனால் இரண்டாம் நாள் போய் மூன்றாம் நாளிலிருந்து எரிச்சலோடு பொறுக்க முடியாத தினசில் வலியும் சேர்ந்து கொள்ளவே என்ன இது என்று யோசிக்கவே செய்தாள். அடுப்பு சூடு உஷ்ணம் என்றால் எரிச்சல் சரி, இந்த வலி எதனால்? ஒருவேளை சுளுக்கால் இருக்குமோ? ராத்திரி படுக்கும்போது இசை பிசகாய் புரண்டு விட்டோனோ? என்னையும் அறியாமல் கனமான சாமானை தூக்கியதில் மூச்சு பிடித்து கொண்டதா? அப்படி என்ன கனத்தை தூக்கினேன்? ஊஹும், ஒன்றுமில்லையே. பல்லை கடித்து கொண்டு அன்றைய பொழுதையும் தள்ளி அகிலா மறுநாள் குளிக்கும்போது இடுப்பை சுற்றி பட்டை போட்ட மாதிரி வலப்புறமாய் தோல் சிவந்திருப்பதை கண்டாள். பூச்சிக்கடியா? அதுதான் இப்படி சிவந்து எரிச்சல் வலியை தருகிறதா? எதுவானாலும் மாலையில் கணவனிடம் இதை பற்றி பேசலாம் என்று அவள் நினைத்திருந்தது நிறைவேறாதபடி பெரிய அமர்க்களம் ஒன்று நடந்துவிட்டது. அரவிந்தை தோட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போய் பராக்கு காட்டி சாப்பாடு ஊட்ட அகிலா முயன்ற போது விடாமல் குழந்தை ஜிம்மி ஜிம்மி என்று கென்னல் பக்கம் கையை நீட்டி அழுததால் நாயிடம் போனாள் அகிலா. தன்னிடம் கொஞ்சாமல் அரவிந்தை இவள் தூக்கி வைத்து சீராட்டுகிறாளே என்ற கோபமோ என்னமோ ஜிம்மி பொறாமை குரலில் குரைத்து தீர்த்தது. ஜிம்மியின் குதியையும் கத்தலையும் வேடிக்கை பார்த்து கொண்டே அரவிந்த் சாப்பிட்டு முடித்ததும் ஒரு நிமிஷம் அவனை தரையில் இறக்கி விட்டுவிட்டு தழைத்திருந்த புடவை கொசுவத்தை அகிலா சரி செய்வதற்குள் நாலே எட்டில் நாயிடம் அரவிந்த் போய் விட்டான். போனவன் சும்மா இருக்கக்கூடாதோ? சற்றும் எதிர்பார்க்காத கணத்தில் கம்பி வழியாக கையை விட்டு புசு புசு என்று வளர்ந்திருந்த ஜிம்மியின் முடியை கொத்தாய் பிடித்து இழுத்து விட்டான். ஜிம்மியாவிடம் ஏற்கனவே கோபம், இப்போது வலி வேறு. ஆக்ரோஷமாய் கத்திக்கொண்டு அரவிந்த் கையை கவ்வும் முன் அகிலா ஜிம்மி என்று பாய்ந்து விட்டாள். என்றாலும் குழந்தையின் ரோஜாப்பூ உள்ளங்கையில் நாயின் பல் சின்னதாய் பட்டு இரத்தமும் கசிய தொடங்கியதும் பிடித்தது அனர்த்தம். ஹோ என்று பெரிய தொண்டையில் அரவிந்த் அழவும், அரவிந்த் what happened என்ற மாடி பால்கனியிலிருந்து உஷா எட்டி பார்த்தாள். அப்புறம் விடிய விடிய அன்றைக்கு கலேபரம்தான். ஜிம்மிக்கு ஆன்டி ரேபிஸ் ஊசி குத்தி இருக்கிறது, பயப்பட ஒன்றுமே இல்லை என்று முணுகியதை யார் காதில் வாங்கினார்கள்? கையே போய்விட்ட மாதிரி உஷாவும் தட்சணமே பைத்தியம் பிடித்துவிட்ட மாதிரி ஜானகியும் புலம்ப ராஜா ஃபேக்டரி சைட்டிலிருந்து வந்தவன் குழந்தையோடு டாக்டரிடம் ஓடினான். இன்ஜெக்ஷன் கையில் கட்டு என்று போட்டுக்கொண்டு பேரன் திரும்பியதைக் கண்டு ஜானகி மாய்ந்துதான் போனாள். பீடை தரித்திரம், இந்த சனியனுக்கு ஏனோ குழந்தையை கண்டா ஆகலை. வெளியே இருந்தவனை இது எம்பி கடிச்சிருக்கே, இதுக்கு பைத்தியம் இல்லாமல் வேற என்ன? முதல்ல இதை ஒழிச்சு கட்டினாதான் நிம்மதி. மூதேவி ஆங்காரம் பிடித்த தரித்திரம். ஜிம்மி மேல் உண்டான கோபம் நொடியில் அகிலாபால் திரும்பியது என்பதை சொல்ல வேண்டுமா என்ன? மாலையில் குழந்தை நன்றாய் விளையாடத் தொடங்கி உஷா லேடிஸ் கிளப் ராஜா வெளியில் போன பிறகும் கூட மொணமொணவென்று ஜானகி வாய் ஓயாது திட்டிக் கொண்டே இருந்தாள். கொஞ்சம் ஓய்ந்தவுடன் கடையிலிருந்து ஸ்ரீதரன் வந்து சாப்பிட உட்கார்ந்த பிறகு மீண்டும் ஆரம்பித்து விட்டாள். இரவு படுக்க வந்த போது அம்மாவின் புகார்கள் தூண்டிவிட்ட கோபத்தின் காரணமாய், என்ன அகிலா இது? இந்த சனியன் ஏன் இப்படி குழந்தையை கடிச்சிட்டு? நீ கிட்டத்தானே இருந்த, கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடாது? இந்த நாயாலே நாளைக்கு உஷா அப்பா அம்மா கிட்ட நமக்கு பொல்லாப்பு வந்தால் நான் ரொம்ப பொல்லாதவனா ஆயிடுவேன் சொல்லிட்டேன் என்று கராராய் ஸ்ரீதரன் பேசின போது அகிலா வாயை திறக்கவில்லை. இந்த கல்லாட்டாவில் தன் உடம்பு வலி பற்றியோ எரிச்சல் பற்றியோ பேச அவள் மறந்துதான் போனாள். மேற்கொண்டு 2 நாட்களில் இடுப்பில் படைப்படையாய் தோன்றிய வேர்க்குருக்கள் சற்றே பெரிதான மாதிரி அகிலாவுக்கு தோன்றின. வேர்க்குருவா? அதுவும் இவ்வளோ பெருசாவா? இந்த காலத்திலா? அப்படி என்ன கத்திரி வெயில் கொளுத்துகிறதா என்ன? மழைக்காலத்தில் வேர்க்கரு வருமோ? படைப்படையாய் என்ன இது? எரிச்சலும் வலியும் அதிகமாகி குனிய முடியாமல் நிமிர முடியாமல் போய் கண்கள் வேதனையில் சதா கலங்க தொடங்கினதால் அன்று மதியம் கணவனிடம் மெல்ல தன் பிரச்சனையை சொன்னாள் அகிலா. புடவையை விலக்கி சட்டை பட்டனை சற்றே கயிற்றி நிலா பக்கமாய் அகிலா காட்டின இடத்தை பார்த்து ஸ்ரீதரனுக்கு அருவருப்பு எழுந்தது. ஐயோ, இது என்ன அசிங்கம்? ஏதாவது ஸ்கின் டிசீஸோ என்னமோ? எத்தனை நாளாக இருக்கு? வந்த உடனே டாக்டர்கிட்ட போகாம what is this Akila? அதட்டினவன் அம்மாவை கூப்பிட்டு காண்பித்தான். முதுகில் இடுப்பில் பரவலாய் கொடி போல சின்ன சின்ன கொப்பளங்கள். அடராமா, நீர் சுழுவான் மாதிரினா இருக்கு, நிறைய முத்து போட்டிருக்கே. ஆரம்பத்திலே சொல்லக்கூடாதோ? சின்ன குழந்தை வளைய வர வீட்டிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டாமோ? 5 நிமிஷத்தில் ஜானகி மூலம் ராஜா உஷாவுக்கு விஷயம் போனது.
அம்மைதான் நீர் சுவான் மாதிரி இருக்கு என்று ஜானகி அடித்து பேசவும் இனி என்ன செய்வது என்று யோசனை பண்ணினார்கள். டாக்டரை கூப்பிடலாம் என்றான் ராஜா. இதுக்கு எதுக்கு டாக்டர்? 10 நாள் ஆனா தானா சரியாயிடும். அம்மன் வந்திருக்கிறப்போ டாக்டரை கூப்பிடுறது தப்பு, தீர்மானமாக பேசிவிட்டாள் ஜானகி. ஸ்ரீதரனோட ஒரே அறையில் இருப்பது தெய்வ குத்தம் என்ற ஜானகி பின்கட்டில் சுவாமி உள்ளில் அடுத்து இருந்த அறையில் உடம்பு சரியாகும் வரை அகிலா இருக்கட்டும் என்று முடிவெடுத்தாள். சாப்பாடு ஹாலிலிருந்து உள்ளே செல்லும் வழியில் பூஜை அறையை தாண்டி கொஞ்சம் ஒதுக்குப்புறமாய் ஒரு அறை உண்டு. வெளியூரிலிருந்து ஜானகியின் உறவு மனிதர்கள் ஆச்சாரமானவர்கள் வந்தால் மற்ற வீட்டு மனுஷர்களுடன் கலக்காமல் தனியாக இருக்க வேண்டி அந்த அறையில் தங்குவார்கள். சுமாரான பெரிய அறை, தோட்டத்தை பார்த்து ஜன்னல்கள், காற்று நன்றாய் வரும், கட்டில், மெத்தை, ஃபேன், பக்கத்தில் பாத்ரூம் என்று ஏற்பாடாய் இருந்த அந்த அறையில் உடனடியாய் அகிலா படுக்க வைக்கப்பட்டாள். வாசற்படியில் வேப்பிலை கொத்து செருகப்பட்டது. அடுத்து வந்த 2 நாட்களில் கொப்பளங்கள் இன்னும் பெரியதாய் மொச்சை கொட்டை சைஸில் மாறி வலி தாழ முடியாமல் போகவே தயிர் சாதம் கொண்டு வந்த அம்மனியிடம் ரொம்ப வலிக்கிறது அம்மனி, எரிச்சல் தாங்கலை என்று ஓயாது அகிலா புலம்ப முற்பட்டாள். வேலைக்காரி பொன்னம்மா அறையில் தங்கி மெல்ல இதமாய் வேப்பிலையால் உடம்பை வருடி கொடுத்தது அவளுக்கு போதவில்லை. ஆனால் இத்தனை வலி வேதனையிலும் கூட அம்மை கண்ட மனைவியை பார்க்கக்கூடாது என்ற அம்மா தடை விதித்து விட்டதால் கணவன் வந்து தன்னை பார்க்காததை அகிலா தவறாக எண்ணவில்லை. ஏன் குழந்தைக்கு ஒட்டி கொள்ளுமோ என்ற பயத்தில் உஷாவும் ராஜாவும் கூட இவள் அறைக்குள் எட்டி பார்த்து எப்படி இருக்கு மன்னி என்று கேட்காததையும் அகிலா மனசில் தப்பாக நினைக்கவில்லை. அவரவர்களுக்கு 1000 வேலை, என்னை வந்து பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் ஏது நேரம் பாவம் என்றோ நினைத்து கொண்டவளானால் மறுநாள் காரணமில்லாமல் ஜுரம் கண்டு வேதனை கூடியதைத்தான் தாங்க முடியாமல் போயிற்று. அகிலாவின் ஜூ முகத்தையும் முத்து முத்தாய் பல பலத்த கொப்பளங்களையும் பார்த்து பயந்து போன ஜானகி தங்கள் குடும்ப டாக்டரை வர சொல்லி போன் செய்தாள். நீர் சுழுவான் போட்டு இருக்குன்னு இருந்தேன் டாக்டர். தனியாக படுக்க வச்சு பத்தியமாக சாப்பாடு போடுறேன். இவ கணக்குப்படி பார்த்தா 8 நாள் ஆறுது. ஆனாலும் கொப்பளங்கள் காய காணமே, உடம்பு பூரா அம்மை போடாமல் இடுப்பில் மட்டும் இருக்கே, இது அதிசயமாக இருக்குது. டாக்டர் அகிலாவை பரிசோதித்த அறைக்கு வெளியில் நின்ற ஜானகி பேசினாள். விவரங்களை கேட்ட அகிலாவின் விழா தோள்பட்டையை பார்த்த டாக்டர், இது நீர் சுவான் இல்லம்மா, ஹெர்மிஸ். இதுவும் அம்மை மாதிரி தான் வைரஸ் டிசீஸ். முதுகு தண்டின் நரம்பை கிருமி தாக்குவதால் அந்த நரம்பு எங்கெல்லாம் ஓடுறதோ அங்கே எல்லாம் இந்த கொப்பளங்கள் தோணும். வலி, எரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். எரிச்சல் கண்ட அன்னைக்கே வைத்தியம் பார்த்திருந்தா இத்தனை நாள் குணமாயிருக்கும். இப்போ வியாதியை வளர விட்டாச்சு. அதனாலே இன்னும் 10 நாள் ஆகும் குணமாக. ஆனால் பயப்பட ஒன்றும் இல்லை. வலியை பொறுத்துக்கணும், அதுதான் பெரிய விஷயம் என்று நீளமாய் விளக்கி மருந்துகளை எழுதி கொடுத்தார். ஆம்பிசிலின் மாத்திரைகள் ஒரு நாளைக்கு 3, வலி குறைய அனால்ஜின் B12 injection இவற்றை தவிர இரவு உபாதி இல்லாமல் ஓரளவுக்காவது தூங்க காம்போஸ் மாத்திரை. அகிலாவுக்கு வந்திருப்பதை ஹெர்பீஸ் என்று கேள்விப்பட்டதும் உஷா அதிர்ந்தே போனாள். நான் நடுங்கியது போதாது என்று, ஐயோ ஹெர்பீஸா, ரொம்ப பயங்கரமானதாச்சே. ஆக்ராவிலே ஒரு மனுஷனுக்கு வந்து வலியை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிட்டுட்டான். பார்க்க ரொம்ப அருவருப்பாய் இருக்கும். முகத்தை சுருக்கி கொண்டு பேசி மற்றவர்களையும் அதிர செய்தாள். ஹெர்பிஸ் என்பதற்கு தமிழில் அக்கி என்று கணேசன் மொழிபெயர்த்து சொன்னார். தஞ்சாவூர் மாரியம்மனுக்கும் ஜானகி பிரார்த்தித்து கொண்டாலும் அகிலாவுக்கு பயங்கர தொத்து நோய் வந்திருக்கிறது என்று உஷா கொடுத்த பீதியில் கூடுமானவரை யாரையும் அந்த அறை பக்கமே போக விடாமல் தடுத்து விட்டாள். ஆகாரத்தை அம்மனை கொணர்ந்து வாசலில் வைப்பாள். பொன்னம்மா அகிலாவுடன் அறையில் தங்கி ஆவண செய்தாள். எப்போதாவது அத்தை பூத்தாற்போல் வெளியே நின்று எப்படி இருக்க, எங்கிருந்து இதை பிடிச்சின்றியோ, என் தலையெழுத்து என்று முணுகிவிட்டு ஜானகி போவதோடு சரி. அகிலாவுக்கு ஹெர்பீஸ் என்று டாக்டர் கண்டுபிடித்து மருந்து கொடுக்க தொடங்கி நாட்கள் 5 ஆகியும் ஜுரம் குறையாமல் இருந்ததோடு அல்லாமல் நாளுக்கு நாள் 102, 103 என்று ஏறிக்கொண்டு போனது அவளின் போதாத காலமாய்த்தான் இருக்க வேண்டும். புதுசாய் மண்டையை பிளக்கும் தலைவலி கிளம்பியது. உடம்பு வலி, எரிச்சல், ஜுரம், தலைவலி என்று எல்லாம் சேர்ந்து கொண்டதில் அகிலா தவித்து போனாள். தயிர் சாதம், மோர் சாதம், காஃபி என்று உட்கொண்டு வந்த உணவு கூட பிடிக்காமல் போனதும் இது சாதாரண ஜுரம் இல்லை, இரத்த பரிசோதனை செய்ய வேண்டும் என்று டாக்டர் தீர்மானித்தார். சரியாய் 4ஆம் நாள் விட்டாலின் டெஸ்ட் முடிவுகள் வந்தபோது அகிலாவுக்கு டைஃபாய்டு ஜுரம் கண்டிருப்பது தெளிவானது. ஹெர்பீஸுக்கு செய்த வைத்தியத்தை மாற்றி குளோரோமைஸ்டின், பெட்டினிசால் மாத்திரைகள் கொடுத்தார் டாக்டர். சுத்தமாய் அடுத்த சில நாட்களுக்கு வெறும் நீராகாரம்தான் கொடுக்க வேண்டும் என்று டாக்டர் சொன்னதின் பேரில் பழரசம், ஹார்லிக்ஸ், புரோட்டீனக்ஸ், பால் என்று திரவமாய் மட்டும் அருந்தியதில் அகிலாவின் உடம்பு பாதியாய் தேய்ந்து போனது. ஒரு வாரத்தில் ஜுரம் குறைந்த பிறகு இட்லி, ரொட்டி, தயிர் சாதம் இவற்றை கொஞ்சம் கொஞ்சமாய் சாப்பிட அனுமதித்தார் டாக்டர். ஹெர்பீஸ் தொடர்ந்து டைஃபாய்டு என்று இரண்டும் தெரிய தொத்து வியாதிகளாய் வந்துவிட்டதால் 3-4 வாரங்கள் கண்டிப்பாய் படுக்கையை விட்டு எழுந்திருக்கக்கூடாது என்று டாக்டர் உத்தரவு விட்டுவிட்டார். முதல் 3 வாரங்களுக்கே வியாதியின் உபாதை மிகவும் அதிகமாக இருந்ததன் காரணமாய் தன்னை சுற்றி நடப்பது எதையும் கவனிக்க முடியாத அகிலாவுக்கு வலி எரிச்சல் குறைந்து ஹெர்பீஸ் கொப்பளங்கள் பொறுக்கு தட்ட தொடங்கி ஜுரமும் நன்றாய் கட்டுப்பட்ட பிறகு சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் பூதாகரமாய் மனசில் உறுத்த தொடங்கின. உடம்பில் பலமில்லை, மனசிலும் தெம்பில்லை. போதாத குறைக்கு சாதம் கொண்டு வரும் அம்மினியும் இவளோடு சதா இருக்கும் பொன்னம்மாளும் அவ்வப்போது பேசிய வார்த்தைகள் அகிலாவுக்கு புது அர்த்தங்களை கொடுக்க தொடங்கின. ஆயிரம் தான் இருக்கட்டும், அதுக்காக 2 வேளை எட்டி பார்க்க கூடவா ஒருத்திக்க முடியாது? அப்படியா வியாதி ஒட்டுண்டுடும்? இப்போ நாங்க இல்லையோ? மாமியார் மாட்டு பொண்ணுன்னு பந்தம் பாசம் இல்லடியம்மா என்று முதலில் லேசாய் அம்னி பொன்னம்மாளிடம் முணுமுணுத்த போது அகிலா பதில் ஏதும் சொல்லாவிட்டாலும் தொடர்ந்து அந்த பேச்சுக்களை கேட்டபோது ஒரு நாள் தாள மாட்டாமல், விடு அம்மணி, வந்து பார்த்தா தானா? மனசிலே அம்மா கவலைப்படுறது எனக்கு நன்னா தெரியும். அம்மாவுக்கு 1000 வேலை, பாவம், நான் வேற இப்படி நாள் கணக்காய் படுத்துட்டேன் என்று நிஜமான வருத்தத்துடன் பேசி அவர்களை அடக்கவே செய்தாள். ஆனால் உடம்பில் மனசில் தெம்பு குறைய குறைய பொன்னம்மாவின் பேச்சும் அம்மனியின் புகாரும் நெஞ்சில் தங்கி வீட்டு மனுஷா யாரும் 2 நிமிஷம் வந்து பார்க்க மாட்டேன் என்கிறார்களே என்ற ஏக்கம் தோன்ற தொடங்கியது நிஜம்தான். அகிலா தழி தழி அம்மனியின் பேச்சு அதிகமானது. வித்யா வந்திருக்கா தெரியுமோ அகிலா? முன்னே மன்னி மன்னின்னு உன்னை பூனை குட்டியாட்டமா சுத்துவா. இப்போ வந்து எப்படி இருக்கேன்னு கேட்க தோணிலையே அவளுக்கு என்றாள் ஒரு நாள். உஷா பெரிய பணக்கார அத்து பொண்ணா இருக்கட்டும், ஆனால் வியாதி வைக்கிங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தானே. என்னமோ உனக்கு வந்திருக்கிறது மகா பயங்கர வியாதின்னு எதுக்காக அப்படி சதா சர்வ காலமும் முகத்தை சுலுக்கிக்கணும் என்றாள் அடுத்த நாள். உங்கள் ஆம்படையான் தான் ஆகட்டும் அகிலா, எட்டு நின்று எப்படி இருக்கியமான்னு கேட்டால் என்ன தப்பு? இப்போத்தான் ஜுரம் இறங்கி காய ஆரம்பிச்சுடுத்தே, தள்ளி நின்று 2 வார்த்தை பேசினா என்ன தப்பு? நீ அவனை நடக்க வைக்க கொஞ்சமாவா பண்ணியிருக்க? அதெல்லாம் நினச்சி பார்க்கணும் அகிலா என்றாள் இன்னொரு நாள். அடிக்கிற அடியில் அம்மிக்கல்லே நகரும் என்பார்கள். அகிலா கேவலம் சாதாரண பெண் ஜென்மம் தானே, இயல்பான ஆசாபாசங்கள் கொண்ட சாதாரண பெண் தானே. அம்மனி சொல்வதாலும் பிற்பாடு பொன்னம்மா அதையே திரும்ப திரும்ப 10 தரம் வேப்பிலை அடித்ததாலும் அவள் மனசுக்குள் 1000 எண்ணங்கள் வந்து புகுந்து கொள்ளத்தான் செய்தன. மனசு திடகாத்திரமாய் இருந்த நாட்களில் கெட்ட சிந்தனை எது, நல்ல எண்ணங்கள் எது என்று பிரித்து வேண்டியதை எடுத்துக்கொண்டு வேண்டாததை அகிலாவால் ஒதுக்க முடிந்தது. ஆனால் இப்போது ஒரு மாச தீவிர நோயில் உடம்பு வத்தி பலவீனமாய் தொய்ந்து போன நாழிகையில் இதயமும் நெஞ்சமும் துணியாய் நைந்து தான் போயின. முழுக்கென்றால் கண்களில் நீர் கட்டி கொண்டது. ஐயோ, நம்மை இப்படி அனாதையாய் வேலைக்காரிகள் கவனிக்கும்படி விட்டுவிட்டார்களே என்ற பட்சதாபம் நெஞ்சில் குடிகொண்டது. இத்தனை வருஷங்களாய் நான் இந்த குடும்பத்துக்கு உழைச்சதுக்கு அர்த்தமில்லையா என்று என்ன தோன்றியது. இந்த மாதிரி நினைப்பதெல்லாம் தப்பு, நிம்மதியை கெடுக்கும் தவறான எண்ணங்கள் என்று சில சமயங்களில் புரிந்தாலும் இவற்றை தடுத்து நிறுத்தி பழையபடி திடமான சிந்தனைகளை வளர்க்க முயன்று முடியாமல் போனதும் அகிலா பரிதவிக்க தொடங்கினாள். எரிகிற தீக்கு எண்ணெயாய் அன்றைய தபாலில் வந்த ராமுவின் கடிதமும் அமைந்தது. பழைய மாம்பழத்தில் 80 ரூபாய் வீட்டில் ஒண்டிக் கொண்டிருக்கும் அம்மாவுக்கு மழையின் காரணமாய் ஆஸ்துமா அதிகமாய் இருக்கிறதாம். பவானியின் ஆஃபீஸில் அட்வான்ஸ் பணம் தர மறுக்கிறார்களாம். முடிந்தால் 300 ரூபாய் பணம் அனுப்புக்கா. நான் எழுதினது அம்மாவுக்கும் பவானிக்கும் தெரிய வேண்டாம் என்று அகிலா ஒரு மாசமாய் படுத்து கொண்டிருக்கும் விவரம் தெரியாமல் தன் வேதனையை கொட்டி எழுதியிருந்தான் ராமு. பணமா அனுப்புவதா? எப்படி முடியுமா? இவர் வந்து பார்த்தால் விவரத்தை சொல்லி ஒத்தாசை பண்ண சொல்லலாம். ஆனால் இவர் தான் நீ இருக்கியா செத்தியான்னு எட்டி பார்க்காமல் இருக்காரே. அம்மா கிட்டே கேட்க முடியாது. என் தம்பி லெட்ரு போட்டிருக்கான், ஊருக்கு பணம் அனுப்ப முடியுமான்னு எப்படி வாயை திறந்து கேட்க முடியும்? அசிங்கம் இல்லையோ? அப்புறம் கேலி பண்ண மாட்டாளோ? பின்ன பணம் எப்படி அனுப்புறது? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? எங்கள் அம்மா, பவானி, ராமு எல்லாரும் இப்படி தவிக்கிறாளே. அவளுக்கு சின்ன உதவி கூட செய்ய முடியாதவளாய் கையால் ஆகாதவளாய் நான் ஆயிட்டனே. என்ன முயன்றும் அடக்க முடியாத வேதனை நெஞ்சை பீறிட்டு கொண்டு சங்கிலி தொடர் போல எழ, பொன்னம்மா, என் அவலத்தை பார்த்தியா? என்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. நான் உசிரோடு இருக்கிறதே அனாவசியம் என்று வேலைக்காரியை கட்டி கொண்டு அசட்டுத்தனமான பேச்சுக்களுடன் முதல் முறையாய் அகிலா மெல்ல விசும்பினது அன்றைக்குத்தான்.